இங்கே பாருங்களேங்க, உங்களுக்கு நான் ஒரு விஷயம் சொல்ல போகிறேன். வழக்கமாக அப்படி தானே சொல்லுவீங்க, என்ன கதையான்னு கேட்குறீங்களா? இல்லைங்க. அப்போ என்ன பாட்டு பாடுவீங்கன்னு சொல்லுவீங்க? இல்லைங்க, பாட்டு கிடையாது. நான் இப்போ காமிக்க போகிறது ஒரு டான்ஸரு. என்னங்க டான்ஸர் இல்லாமல் காட்டுவீங்க அப்படின்னு சொல்கிறீங்கல்ல? ஆமாங்க, இங்கே வந்து பாருங்கள், இந்த கதவுல என்ன இருக்குன்னு பாருங்களேன். என்னங்க டான்ஸர் கதவுல இருக்கான்னு தானே கேட்குறீங்க? ஆமாம், இங்கே வந்து பாருங்களேன். வாங்க வாங்க வந்து பாருங்கள் எப்படி இருக்குன்னு. தெரியுதா உங்களுக்கு? இப்போ தெரியுதா பாருங்க. ஆ, இதை சொன்ன நம்ப மாட்டிங்களே. எங்கள் பாப்பா என்ன செஞ்சது, அம்மா அம்மா இங்கே வாம்மா, இங்கே உனக்கு ஒன்று காட்டுறேன் வா அப்படின்ச்சு. போடி எனக்கு வேலை இருக்குன்னு. இல்லை வந்து பாரும்மா, இங்கே என்ன இருக்குன்னு வந்து பாரு அப்படின்ச்சு. நான் உடனே சரி என்னதுடி அப்படின்னேன். உடனே இங்கே வந்து பாரேன் அப்படின்னா போய் பார்த்தா அழகாக ஒன்று ட்ரெஸ் போட்டுட்டு நிற்கிதுங்க டான்ஸர் மாதிரி. உடனே ஏ என்னவா இருக்கும், ஏ ஏதாவது பேப்பர் கேப்பர் ஒட்டியிருக்க போகுது அப்படின்னு சொன்னேன். உடனே இல்லைம்மா அது பூச்சுமா அப்படின்னுச்சு. ஏ பூச்சி எப்படி இப்படி இருக்கும், அது பாருங்களேங்க அழகாக ட்ரெஸ் பண்ணிக்கிட்டு டான்ஸர் மாதிரியே ட்ரெஸ் பண்ணிவிட்டு கை காலெல்லாம் விரிச்சிட்டு நிற்கிதுங்க. நான் நம்பவே இல்லை. எங்கள் பாப்பாட்ட சொன்னேன். உடனே இல்லடி அது ஏதாவது ஒட்டின்னு இருக்க போகுது அது அப்படின்னு சொன்னேன். அதுக்கு அது சொன்னுச்சு, இல்லைம்மா அது நான் பறக்கிறத பார்த்தேன் அப்படின்னுச்சு. பறக்கிறத பார்த்தியா, அப்படியா எங்கே அப்படின்னு போய் பார்த்தேன். உடனே பாருங்களேங்க அது எப்படி இருக்குன்னு பாருங்கள், தெரியுதா உங்களுக்கு? இப்போ தெரியுதா? ஆ பாருங்களேன், அது எவ்வளோ அழகாக சில்வர் கலரில் அப்படியே பிளாக்ல பார்டர் வச்சு ட்ரெஸ் பண்ணிக்கிட்டு பெரிய டான்ஸருங்களாக இருப்பாங்கல்ல, அது என்னது பேலே டான்ஸரா அப்படி தானே சொல்லுவாங்க, ஏதோ ட்ரெஸ் எல்லாம் நீளமாக போட்டுக்கிட்டு அப்படி பண்ணுவாங்கல்ல, அது மாதிரி நிற்கிதுங்க. அதை பார்த்தோன்னே எனக்கே ஆச்சரியமாக இருந்தது. ஏ இல்லடி அது உயிரோட இருக்கா செத்து போச்சானா? ஏம்மா உயிரோட தான்மா இருக்குது, அது பறந்துச்சு அப்படின்னு சொன்னுச்சு. நான் உடனே சரி பார்த்துருவோம், அப்படியே எடுத்தால் நீங்கள் நம்ப மாட்டீங்கல்ல, அது பூச்சி தாங்க, இருங்க வாரேன் அப்படின்னு சொல்லிட்டு அவகிட்ட சொன்னேன். ஒரு குச்சி எடுறியே அப்படின்னு கேட்டால் அவள் என்னதை எடுத்து கொடுத்தா தெரியுமா? இந்த கருவேப்பிலையில் ஒரு காம்பு இருக்கும் பார்த்தீங்களாங்க, அதை எடுத்துகிட்டு வந்து இந்தான்னு கொடுக்குறா. நான் உடனே அதை வா ஏ இதை வச்சு எடுத்துட்டா அது உண்மையிலே உயிரோட இருந்தால் கடிச்சு போட போகுதுடி, வேறு குச்சி எடு, நல்லா பெருசாக எடுடி, அது கிட்ட போய் கருப்பில் காம்புனா எவ்வளோன்னு இருக்கும், சின்னதாக தானே இருக்கும், அதுட்டு போய் இடிச்சிட்டு கையில் கையில் கடிச்சு விட்டுற போது என்னதுன்னே தெரில அப்படின்னு சொல்லிட்டு கேட்டேன். உடனே மாப்பை தூக்கிட்டு வந்து கொடுக்குது, இந்தாமான்னு. ஏண்டி கொலை பண்ண போறியா, இவ்வளோண்டு பூச்சிக்கு எம்மா பெரிய கா கொம்பை தூக்கிட்டு வர அப்படின்னு சொன்னேன்னா, உடனே போ நீயே போய் எடுத்துக்கோ, எனக்கு ஒன்றும் தெரியாது போ அப்படின்னுச்சு. சரி அப்படின்ட்டு நானே ஒரு குச்சை எடுத்து அதை அப்படி இடிச்சு விட்டேன். பாருங்களேன் இடிக்கிறேன், இடித்தா அது நகரவே இல்லை, அப்படியே இருந்தது. ஏ இல்லடி அது பூச்சி இல்லடி அப்படின்னு. நல்லா இடிமா நான் பறக்கிறத பார்த்தேன் அப்படின்னுச்சு. சரி அப்படின்னு சொல்லிட்டு இடித்தேன் பாருங்க, அது அப்படியே பறந்து போய் இன்னொரு இடத்துல போய் நின்றுச்சு. பறக்கும்போது பார்த்தா வீடியோ எடுக்கலான்னு பார்த்தா டக்குன்னு ஓடிடுச்சு. ஓடி போயிட்டு இன்னொரு இடத்துல போய் நின்றுச்சா.
உடனே அதுக்கிட்ட போனேன். கிட்ட போய் பார்த்த உடனே, ஆமாண்டி உயிரோட தான் இருக்குது, நான் நம்பவே இல்லை பாரேன் அப்படின்னு சொல்லிட்டு, சரி இதை இன்னும் க்ளோஸாக எடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு க்ளோஸாக எடுத்தேன் பாருங்க. அதில் அந்த வால் இருக்கும் பார்த்தீங்களா, அந்த வாலில் பூ மாதிரி ஒன்று இருக்குது பாருங்க. அந்த பூவில் அந்த ரோஜா பூ மித்த பூலெல்லாம் மதுரந்தம் இருக்கும் இல்லையா, அது மாதிரியே அது வாலாண்ட இருக்குது பாருங்களேன். அதை பார்த்தேன், ஏ என்னடி, ஆமாம் அது ஆட்டுதுங்க அப்படியேவும். அப்போ அதுக்கு தெரியுதுல்ல, நம்ம கேமரா எடுக்கிறோன்னு தெரியுதா என்னன்னு தெரில, ஆட்டுது. நல்ல க்ளோஸாக பாருங்களேன், அது அப்படியே ஆட்டும். ஆட்டும்போது பார்த்தா அந்த மதுரந்த மாதிரி விரியுதுங்க. இது பட்டாம்பூச்சி இனத்தை சேர்ந்தது தான். அதான் வண்ணத்து பூச்சி சொல்லுவாங்கல்ல, அதோட இனத்தை சேர்ந்தது தான் அவளுக்கு. இதுலேயே இது வேறு மாதிரி ஒன்று இருக்குது. ஆனால் அது கண் காது அது கால் கையெல்லாம் பாருங்களேன், பெரிய டான்ஸர் கையை காலெல்லாம் நீட்டிகிட்டு இருப்பாங்கல்ல, அது மாதிரியே இருக்குது. உடனே சும்மா விட்டுருமாவா நம்ம, உடனே ஒரு பாட்டு பாடினேன் பாருங்க, கேளுங்க. மதுரந்த உதடுகளால் முத்தத்தால் அலங்கரியும், மதுரந்த உதடுகளால் முத்தங்களால் அலங்கரியும், மணவாளர் உமை காண மணவாட்டி எங்குகிறேன், என் மணவாளர் உமை காண மணவாட்டி எங்குகிறேன் அப்படின்னு ஒரு பாட்டு வந்ததுங்க. பாதி பாட்டு மறந்து போச்சு. அது பார்த்தேன்னா உண்மையிலே பாருங்களேன், அது மதுரந்த மாதிரியா இருக்குது. தெரியுதுல்ல உங்களுக்கு, தெரியுதா பாருங்களேன். அதை தான் சொல்ல வந்தேன். பாருங்களேன், இது பட்டாம்பூச்சி தானே. உங்களுக்கு எப்படி தெரியுது? எனக்கு இது பட்டாம்பூச்சின்னு தெரியுது, உங்களுக்கு எப்படி தெரியுது? நான் அதையே உத்து பார்த்துக்கிட்டே இருந்தேங்க ரொம்ப நேரம். அதை விட மனசே இல்லை. மறுபடியும் என்ன பண்ணேன்னு கேளுங்க. இன்னொரு வாட்டி இந்த இடத்த விட்டு வேறு இடத்துக்கு போகுதா பார்க்கலாம், பறக்கும்போது அப்படியே க்ளோஸ்அப்பில் எடுக்கலாம் அப்படின்னு இடிச்சா ஜன்னல் மேலே போய் ஏறிக்கிச்சு. அப்புறம் என்ன, ஜன்னல் மேலே நம்ம என்ன ஓப்பனாக அது மேலே கூட ஏறி போய் பிடிக்க முடியும்? அதனால சரி போனால் போகுது பாவம் அப்படின்னு விட்டுட்டேங்க. அது என்ன பூச்சின்னு எனக்கு தெரியல, உங்களுக்கு தெரிஞ்சால் கமெண்ட்டில் போடுங்க பார்க்கலாம். யாருமே எனக்கு கமெண்ட் போட மாட்டாங்க. இப்போனாலும் பாருங்க, அது கமெண்டில் போடலைன்னா பரவாயில்ல, ஆனால் அது பட்டாம்பூச்சா வேறு பூச்சான்னு தெரில, சொல்லுங்க பார்க்கலாம்.